Different-ஆக ரங்கூன் புட்டு எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பார்க்கலாம். ரவா எடுத்திருக்கேன். 1 கப் ரவா, 1 கப் வெல்லம், 1 கப் துருவின தேங்காய் துருவல், தேவையான அளவு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய், கொஞ்சம் முந்திரி பருப்பு, அதுக்கடுத்து ஏலக்காய் பொடி. இவ்வளோதாங்க. ஒரு கடாயில் நெய் விட்டு முந்திரி பருப்பு பொரித்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுத்து தனியாக வாங்கி எடுத்துடலாம். தனியாக ஒரு கிண்ணத்தில் வாங்கி எடுத்துக்கினாச்சு. நான் இதால் 1 கப் ரவை எடுத்துருக்கேங்க. இந்த நான் ரவையும் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொன்னிறமாக வறுக்கணும். இன்னும் கூட 1 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இது வறுத்து எடுத்துக்கினாச்சு. இது அப்படியே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், நிறுத்திடலாம் ஸ்டவ்வை. கப் ரவைக்கு நான் 1 கப் வெல்லம் போட்டுக்கிறேன். தண்ணி கரையிறது மட்டும் காய்ச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். 1 கப் வெல்லத்துக்கு நான் 1 கப் தண்ணி மட்டும் இப்போதைக்கு சேர்த்துக்கிறேன். வெல்லம் கரையிற அளவுக்கு மட்டும் காய்ச்சி எடுத்துக்கினா போதும். இப்போ இதால் 1 கப் மெஷர் பண்ண ரவை இப்போ வந்து 1.5 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். 1.5 கப் தண்ணி ஊற்றிக்கினாச்சு. இது கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுடலாம். இந்த வெல்லமும் கரைஞ்சி போச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக வடிகட்டி எடுத்துக்கலாம். கடைசியாக வெள்ளைப்பாவை இப்போ தனியாக வடிகட்டி இதில் சேர்த்துடலாம். சேர்த்ததை கட்டி கட்டாத அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்காத அளவுக்கும் கட்டியும் கட்டக்கூடாது. கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். அதில் நல்லா கிளறி விடணும். இது நல்லா டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ரங்கூனில் இந்த மாதிரி தான் வச்சு செய்வாங்க. நம்ம யூஸ்வலாக வந்து புட்டுக்கெலாம் சர்க்கரை போட்டுருவோம். இதில் வெல்லம் போட்டு செய்கிறது, வெல்லம் தேங்காய் போடுறது ரொம்ப நல்லாயிருக்கும். அரிசி மாவு இல்லாமல் ரவையில் போட்டு செய்கிறோம், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இட்லி குண்டானில் வச்சு தேங்காயும் அதுவும் கலந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு இதில் சேர்த்துடலாம். எடுத்திருக்கேன். இதில் வந்து தேங்காய் துருவலை வந்து ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணிக்கிறேன்.
கிளறி வச்ச ரவையை இதில் வந்து சேர்த்துடலாம். இட்லி குண்டானில் இதை கொஞ்சம் நேரம் வேக வச்சு எடுத்துடலாம். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். மீதி இருக்கிறத கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டு கிளறி கொழுக்கட்டை மாதிரியும் பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த பக்கம் கொழுக்கட்டையும் பிடிச்சி வச்சுருக்கேன். ஒரு 1/4 மணி நேரம் வேகணும். பார்க்கவே நல்லாயிருக்கு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. அதே மாவை வச்சு நல்லா சுவையான கொழுக்கட்டையும் தயார் பண்ணியாச்சு பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதே மாதிரி தான் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது மேலே வறுத்து வச்ச முந்திரி பருப்பை கொஞ்சம் வச்சிடுறேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நீங்களும் ஒரு வெரைட்டியான ஒரு different ரங்கூன்ரவா புட்டை ரெடி பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.